கொங்கண சித்தரை தொண்ணூறு பர்சன்ட் ஆன்மீக தேடல்காரங்க ஏன் மதிக்கிறாங்க? வாருங்க, இந்த மர்மத்தை அவிழ்த்து பார்ப்போம். தமிழ்நாட்டின் போற்றப்படும் ஞானியான கொங்கண சித்தர் தனது ஆழ்ந்த ஆன்மீக ஞானத்துக்கும் அற்புத சக்திகளுக்கும் பெயர் பெற்றவர். மர்மங்களால் சூழப்பட்ட காலகட்டத்தில் பிறந்த அவர் தமிழ் ஆன்மீகத்தில் அழியாத தடம் பதித்தார். அவருடைய போதனைகள் எளிமையானவை, ஆனால் ஆழமானவை. அவருடைய அற்புதங்க வியப்பூட்டுபவை. ரசவாதம் மற்றும் மருத்துவத்தில் தனது நிகரற்ற அறிவுடன் சிக்கன் சித்தர் வாழ்க்கைகளை மாற்றி, நோய்களை குணப்படுத்தி, ஆன்மாக்களை ஞானம் பெற வழி நடத்தினார். அது அவர் தீச்சுவாலைகளின் மீது நடந்த புராண கதையா இருந்தாலும் சரி, அவரது தெய்வீக குணப்படுத்தும் தொடுகையா இருந்தாலும் சரி, கொங்கண சித்தரின் வாழ்க்கை மனித ஆவியின் வரம்பற்ற சாத்திய கூறுகளுக்கு ஒரு சான்றாகும். கொங்கண சித்தரின் புதிரில் மூழ்கி உண்மையான தமிழ் புராண கதையின் ரகசியங்களை இங்கே கண்டறியுங்க. உத்வேகம் பெற தயாரா? ஒன்றாக ஆராய்வோம்.